காரன் அரசு அரசு ஆஸ்பத்திரியில பிறக்கிற குழந்தைகளுக்கு முதல் முதல்ல தங்க தங்க மோதிரம் போட்டது நம்ம அண்ணன். இப்பொழுது இந்த கட்சிக்காரர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக நானே புல்லரிச்சு போனேன். நம்மளெல்லாம் ரொம்ப பரவசப்படுத்தின அந்த அம்மா பூமாலை அவர்களுக்கு அருமை அண்ணன் பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறார். அடுத்து இன்னும் பத்து மாதத்துல பொது தேர்தல் வரப்போகுது, எம்எல்ஏக்குள்ள தேர்தல் வரப்போகுது. நீங்கெல்லாம் எதுக்கு ஓட்டு போடணும்? மறந்துடாங்க. இந்த முன்னூறு ரூபாய் கொண்டுட்டு கொள்ளையடிச்சவன் வருவான். கனிமொழிக்கு போட்டிய national highways road, Tiruchendur to Thoothukudi road. இந்த ரோடு எப்படி இருக்கு பாத்தீங்களா? உழவு உழுத மாதிரி இருக்கு. இந்த ரோட்ல இப்ப நான் பார்த்துக்க ஒரு நூத்தம்பது இருநூறு ஓம்னி பஸ் போகுது, அரசாங்க பஸ் போகுது. டெய்லி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நடந்து போறாங்க பாத யாத்திரையா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நடந்து போறாங்க. இந்த ரோட்ல நடக்க முடியுதா? ராதாகிருஷ்ணன் அவர் ஏதாவது பண்ணிருக்காரா? ஒண்ணும் கண்டுக்கலையா? பாத்துக்கிடுங்க. யாரு மக்களுக்கு நன்மதி செய்வார்களோ, கூப்பிட்ட குடலுக்கு ஓடி வருவாங்களோ, சாதாரண ஆளு ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. கெஞ்சி கேட்டுக்கிறேன். இந்த பெரிய பெரிய பணக்காரனுக்கு போட்டு இந்த கனிமொழியை மாதிரி சென்னை சென்னையிலேயும் டெல்லியில இருக்கிறவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க நாசமாக்கிட்டிய. முன்னூறு ரூபா அரை கிலோ மட்டன் எடுக்க முடியுமா? ஒரு கிலோ சிக்கன் இருநூத்தி ஐம்பது ரூபா. கால் கிலோ மட்டன் தான் நீங்க முன்னூறு ரூபாய்க்கு எடுக்க முடியும். யோசித்து ஓட்டு போடுங்க, சிந்திங்க. இங்க ஒரு மேயர் இருக்காரு, அண்ணன் தம்பி சொன்னா பூரா விஞ்ஞான குடும்பம்ட்டு. தூத்துக்குடியில மழை தண்ணியே தேங்காதீங்க. நேத்து ஒன்றரை மணி நேரம் தாங்க பெஞ்சிச்சு. தூத்துக்குடியில முட்டளவு தண்ணி ரோட்ல, பாளையங்கோட்டை மெயின் ரோட்ல விவாசி காலேஜ்ல இருந்து எங்க மூணாவது மைல் வரைக்கும் முட்டை முட்டளவு தண்ணி ஒன்றரை மணி நேரத்துக்கு ரோட்ல போக முடியல. நாங்க குடியிருக்கிற பகுதியில ஒரு அஞ்சாறு வீட்டுக்குள்ள தண்ணி வீட்டு. இந்த மழைக்கு நிர்வாகம் அப்படி இருக்கு. ஸ்மார்ட் சிட்டின்னா என்ன சிட்டின்னா தண்ணியை வடிய வைக்கவில்லை. தூத்துக்குடிக்கு வெள்ளமே வராது. நான் பெரிய கமௌண்ட் சேர் கட்ட போறேன்னா எங்க கட்டினானே தெரியல. வீட்டு கட்டியிருக்கானா வேற எங்கேயா கொண்டு கட்டினானே தெரியல. அதனால நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மக்களுக்காக உழைக்கின்ற கட்சி அதிமுக. மக்களுக்காக செயல்படுகின்ற செயல் வீரர் அருமையண்ணன் செல்லப்பாண்டி. நீங்க இதெல்லாம் யோசித்துக்கிடுங்க.
சிந்திக்காம பாட்டிமா இந்த முன்னூறு ரூபாய் கொண்டு வருவாங்க, வேங்கிக்கிடுங்க, கொள்ளையடிச்ச பணம். ஆனா ஓட்ட போடுறது சாதாரண அண்ணாதிமுக காரனுக்கு போடுங்க, அண்ணன் போடுங்க. அதனால நான் சொல்லுவதெல்லாம் தேர்தல் அதிகமா அதிகமான நாள் இல்ல, கொஞ்ச காலம் தான். கொள்ளையடிக்கிற கூட்டத்தை விரட்டுங்க, நல்லவனுக்கு வாய்ப்பு கொடுங்க. என்ன பாருங்க, சொந்த பணங்க, அவர் உழைச்ச பணத்துல கொடுக்காரு. எவன்டையும் டொனேஷன் வாங்கல, நான் பக்கத்துல இருக்கேன். இன்னொன்னு சொல்றாரு, உதவியாளர் கூப்பிட்டு நல்ல பொருளா வாங்கு, சில இந்த கிட்டது உடஞ்சது அது இருக்கு ஐட்டம், நல்ல பொருளா வாங்கி தொலைச்சிருவேன், கண்டிஷன் போட்டு தான் சரக்கு வாங்குறாரு. ஆக வருங்காலத்தில் நான் அடுத்த வருஷம் தேர்தல் இதே நேரத்தில் செல்லப்பாண்டி தான் வேட்பாளர் ரெட்டலையில. நீங்க ஓட்டு போடணும், ஜெயிக்க வைக்கணும், நம்ம ஊருக்கு அமைச்சரா வரணும், பல நலத்திட்டங்களை செய்யணும். தண்ணி பற்றாக்குறையை தண்ணியை தட்டுப்பாடை போக்கியவர் அண்ணாச்சி. அந்த நந்தியை மறந்துறாங்க. தூத்துக்குடி திமுக காரர் என்ன செஞ்சிருக்கான்னு யோசித்து ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.